நாடு முழுவதும் நடந்திருக்கின்ற வாக்கு திருட்டை பற்றி ஆதாரங்களுடன் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாட்டிற்கு அம்பலப்படுத்தியுள்ளார். மத்திய அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் இணைந்து நடத்துகின்ற இந்த வாக்கு திருட்டை மக்களுக்கு எடுத்து செல்லும் விதத்திலே, குறிப்பாக பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. அதில் பெரும்பான்மையான வாக்குகள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள். எனவே இந்த அஹ், மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் ந- கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் ஒரு கோடி கையெழுத்து இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மை துறையின் சார்பாக இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பள்ளிவாசல்களுக்கு வெளியே இஸ்லாமிய மக்களிடத்திலே இந்த ஓட்டு திருட்டை பற்றி எடுத்து கூறி அதற்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்று கோவை மாவட்டத்திலே இந்த பகுதியிலே இந்த கையெழுத்து இயக்கம் நடந்திருக்கின்றது. இன்று கோவையிலே கிட்டத்தட்ட ஐம்பது இடங்களுக்கு மேலாக இந்த கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கையெழுத்து இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறுபான்மைத்துறை சார்பாக மூன்று லட்சம் கையெழுத்துகள் பெறப்பட பெறப்படும் என்ற குறிக்கோளோடு நடந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு வெளியேயும் இந்த இயக்கம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.